அருளாலும் ரவிசங்கர் சித்தரின் அருளாலும் விநாயகரின் அருளாலும் முருகப்பெருமானின் அருளாலும் உமையவள் அருளாலும் கண்டிப்பாக எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே முடிவு. ரவிசங்கர் சித்தரின் அந்த அற்புதமான அந்த மந்திரத்தை சொல்லி நாற்பத்தெட்டு நாட்கள் காலை மூணு முப்பத்தி மூணு முதல் நான்கு நாற்பத்தி நாலு வரை இடைவிடாது உச்சரித்தால் கண்டிப்பாக உங்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நடைபெறும். இது அனுபவபூர்வமான ஒரு உண்மை. ஓம் ஶ்ரீம் ஹ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் ஸௌம் ரவிசங்கர சித்தர் வசி வசி வசமானாய நமக அப்படின்ற இந்த மந்திரத்தை நீங்கள் தினந்தோறும் காலையில் எழுந்து சொல்லி அதனுடைய பலனை நீங்கள் கண்டிப்பாக பெறுவீங்கன்றது எந்த விதமான ஐயமும் இல்லை. ஹரி ஓம் சாய்ராம். ஓம் சக்தி. சாமியே சரணமையப்பா. ஹரி ஓம் சாய்ராம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். ரவிசங்கர் சித்தரின் அற்புதமான இந்த மந்திரத்தை எல்லோரும் பயன்பெற வேண்டும். சாய்ராம் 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 சாய்ராம். ஓம் சாய்ராம்.